எத்தனை வருஷமா இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் பதிமூணு வயசுல.
ஆ, மிஷின் பேர் என்னங்க?
கரண்ட் மிஷின் இருக்கும்.
Current machine. இப்போ நார்மல் பானைக்கு இதுக்கு என்ன வித்தியாசங்க? இல்லைங்க, சக்கரத்தை விட்டு இது ஆ ஆ இதுக்கு இது ஆ ஓ, இது என்ன பண்ணுறீங்க?
ஆ, சக்கரத்தையா அதுக்கு இதுக்கு மாற்றம் இருக்கு. அது கையில் திரிக்கணும், இது மிதிச்சா போதும். வண்டிக்கு ஆக்ஷன் கொடுக்குமே அந்த மாதிரி.
ஆ ஓ, மிதிக்கிறீங்க.
ஆ, மிதிச்சுன்னா ஆமாம்,
மோட்டர் வச்சு தான் பண்ணுறீங்களா? ஓ, ஒரு பானை இது என்ன மண்ணுங்க? களிமண்ணா?
களிமண்.
ஒரு பானை சுத்துறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுங்க?
அது பெரிய பானை வந்து பத்து நிமிஷம் ஆகும்.
ஆ, பத்து நிமிஷம். பத்து நிமிஷத்தில் சுற்றிடுவீங்க. சின்ன பானைனா?
ஆறு.
ம். கேரளாலே இந்த தொழில் தான் பண்ணிட்டு இருந்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எப்படி நுணுக்கமாக அதை எப்படி பண்ணுறீங்க?
இது இந்த கையிலே வருது தானே.
ஆமாம்.
ஆமாம், நம்ம நினைக்கிறத எதுவும் செய்யணுமோ அது செய்கிறோம்.
ஆ, அது செய்யலாம். ஆ
நம்ம கையில இருந்து வேண்டாம், நம்ம என்ன நினைக்கிறதோ அது செய்கிறோம்.
ஆ ஆ அதை அட்டகாசமாக கொண்டு வந்துடுவீங்க.
ஆமாம்
இப்போ அந்த ஒரே சைஸாக வருதே.
ஆமாம். இது பெருசுன்னா பெருசே உண்டாக்கலாம், சின்ன சின்னதாக உண்டாக்கலாம்.
ஆ, ஓ, உங்கள் கை நுணுக்கம்தான்,
ஆமாம், கைதான்.
வேற எதுவும் இல்லை.
இல்லை, கைதான். கை மனசு தான்.
ஓ,
நம்ம மனசு எப்படி வருதோ அதுதான் நம்ம
ஆ, ஏ செமையாக கொண்டு வந்துட்டீங்களே.
நம்ம நினைக்கும் போது செய்கிறதா.
ஆ ஓ
நம்ம என்ன செய்யணும் அவன் நினைக்கும், அதை செய்கிறான்.
ஓ ஆ கொண்டு வந்துட்டீங்க. அது கீழே வந்து ஜாயின் பண்ணுறது வந்து அவர் ஜாயின் பண்ணுவாரா?
ஆமாம், தட்டு தட்டு காஞ்சி போட்டு தட்டி போட்டு
ஓ, ஆ ஆ பேருங்க?
கோபாலு
கோபாலுங்களா? இப்போ நீங்கள் சட்டி வந்து அவர் முடிச்சோன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
காஞ்சி தட்டுவார்.
ஆ, எப்படி? ஆ, மண் வந்துறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுங்க? உனக்கு கொஞ்சம் தெரியுமா? ஆ, இப்படி இப்படி திருப்பி காட்டுங்க.
இதா இது இப்படி இருக்கு.
ஆ, அவ்வளோதான், ஒரு ஃபினிஷிங் வந்துருச்சு.
ம் ம்
நம்ம இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம் அந்த பகுதியில் வந்து ஆனைக்கட்டி போகிற வழியில் இடையர்பாளையம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் அப்படியே போயிட்டு இருந்தாங்க வண்டியில். ரைட் சைடு பார்க்கும்போது கண்ணு உறுத்துற மாதிரி அழிந்து வரக்கூடிய ஒரு பொக்கிஷம்னு நான் சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பானை எல்லாம் என் கண்ணு முன்னாடி தெரிஞ்சுது. அப்படியே உள்ளே திரும்பி பார்த்தா விநாயகர் சிலை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. விநாயகர் சதுர்த்தி வந்து இன்னொரு மூன்று மாத கால அவகாசத்துக்குள்ளே வரப்போகுது, செப்டம்பர் மாதத்தில். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பிரத்யேகமாக வந்து விநாயகர் சிலை வந்து வடிவமைச்சிட்டு இருக்காங்க. சிலை வந்து எப்படி இவங்க வந்து தயாரிக்கிறாங்க, இது எப்படி வந்து விற்பனை செய்கிறாங்க, உங்களுக்கு தேவைப்படுறவங்க இந்த வீடியோவில் பார்த்து நீங்கள் வந்து பயன்பெறலாம். ஸோ விநாயகருடைய எந்தெந்த மாதிரியான வடிவமைப்பில் இவங்க சிலைகள் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது கண்கவரும் விதத்தில் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ அது சம்மந்தமான ஒரு வீடியோ தான் நீங்கள் இன்னைக்கு பார்க்க போறீங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் உங்கள் பேருங்க?
என் பேர் வந்து சுந்தரராஜுங்க. மண்பானை எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம், விநாயகர் சிலை எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ, ஓகே.
இந்த ஒரு தொழில் வந்து எவ்வளோ ஆண்டுகளாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து இப்போ ஒரு சமீப காலமாக ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக நான் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி அப்பாங்கெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்மளுடைய தொழில்னு பார்த்தீங்கன்னா மண்பானை வியாபாரம் தான். மண்பானை தான் மெயினாக நம்மளுடைய பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா மண்பானை தான். இப்போ வந்து விநாயகர் சதுர்த்தி டைம் வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் இருக்குது. அதனால் வந்து இப்போ நம்மளாம் பூரா பொருள்லாம் இறக்கி ஸ்டாக் பண்ணி வச்சிட்ருக்கோம். நான் அடுத்தது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கை தனியாக கால் தனியாக தான் வரும். இங்கே வந்து இங்கே அவங்களே கூப்பிட்டு வந்து ஆளில் வச்சு அசம்பிள் பண்ணி நம்ம இது இதுக்கப்புறம் வந்து பெயிண்டரை வச்சு ரீபெயிண்டிங் பண்ணுவோம். தண்ணியில் போட்டால் கரையிறக்கூடிய பொருள் தான் நம்ம வச்சுருக்கோம். பிஓபி இதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிழங்கு மாவுன்னு சொல்லுவாங்க, அதில் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். வேஸ்ட் அட்டை, அதாவது என்னென்னு சொல்கிறீங்கன்னா இப்போ சிமெண்ட் சாக்கில் வர்ற அட்டையை வச்சு அந்த பேப்பரில் வச்சு தான் காகித கூழ் தான் நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈஸியாக எளிதில் கரை கரையக்கூடிய காகிதத்தில் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ இந்த விநாயகர் சிலை வந்துட்டு உங்ககிட்ட ஆர்டர் வந்து கொடுத்தா நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க சார்?
ஆ ஆர்டர் கொடு அதாவது எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் எட்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து ஆர்டர் கொடுத்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாடல் கொடுத்தாங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஆளுகளை வச்சு நம்ம பண்ணி மேனுஃபேக்சர் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ ஆ இப்போ சிலையினுடைய சைஸ் வந்து மூன்றரை அடி, அஞ்சரை அடி, ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய சைஸ்ல கேட்பாங்க.
ம்
உங்ககிட்ட அதிகபட்சமாக கேட்கக்கூடிய சைஸ் என்ன சைஸுங்க?
அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா போன வருஷம் பார்த்தீங்கன்னா கோர்ட்டுடைய ஆர்டர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தடிக்கு மேலே வைக்கக்கூடாது அப்படிங்கிற வந்து கோயம்புத்தூரில் வந்து ஒரு ரூல்ஸ். எல்லா பக்கம் ஒரு எப்படிங்கிறது தெரியல, ஆனால் கோயம்புத்தூரில் வந்து பத்தடிக்கு மேலே எல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால போது போன வருஷமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முக்கால்வாசி சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுத்து தான் கொடுத்தோம். அறுத்து கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே நமக்கு அதில் லாஸ் ஆகி போச்சு. எனக்கு என்ன சிலையை வந்து ஒரு பத்து எனக்கு மக்கள் வந்து எது எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனக்கு வந்து பெரிய சிலை தான் வேணும், அடுத்தவங்க ஒருத்தர் வச்சாங்க அப்படின்னா அவங்கள விட நான் பெருசாக தான் வைக்கணும் அப்படின்னு மக்கள் வந்து போட்டி போட்டு வைக்கும்போது என்ன பண்ணீங்கன்னா எனக்கு பெருசாக தான் வேணும், எனக்கு பத்தடிக்கு மேலே தான் வேணும் அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து அரசாங்கம் வந்து என்ன சொல்லிச்சுன்னா பத்தடிக்கு மேலே வைக்கக்கூடாது, பத்தடிக்கு மேலே வச்சுட்டு எடுத்து இவங்கெல்லாம் ஊர்வலம் போகும்போதுன்னா ஒயர் கம்பிகள்லாம் இடிச்சு பூரா இதாகி போகுது, அதனால் எனக்கு வந்து பத்தடிக்கு கீழே தான் வச்சு பண்ணணும் அப்படின்னு கோர்ட்டுடைய உத்தரவு அரசாங்கம் வந்து அப்படி நிர்ணயம் பண்ணிடுச்சு. இப்போ வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து பத்தடிக்கு மேலாம் சிலைகள்லாம் எதுவுமே விற்பனைக்கு இல்லை. பத்தடிக்கு உள்ளே தான் நம்மகிட்ட வந்து சிலைகள் விற்பனைக்கு இருக்குது.
சரிங்க. இப்போ இந்த சிலை வந்துட்டு நீங்க ஆர்டர் கொடுத்தா எவ்வளோ நாட்கள் நீங்க காலவாசம் எடுத்துக்குவீங்க?
எனக்கு வந்து ஆர்டர் கொடுத்தா தான் முதல்ல வந்து எனக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லணும். அப்புறம் வந்து இப்போ விநாயகர் சதுர்த்தி ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்து சொல்லிட்டாங்கன்னா அண்ணா எனக்கு இந்த மாதிரி கலர் பண்ணி கொடுங்க, அவங்க வந்து கேட்குற கலரில் நம்ம வந்து பண்ணி கொடுப்போம். என்னென்ன கலரில் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வர்ணம் பூசி கொடுப்போம் நம்ம.
கொடுப்பீங்க. ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தி வருது இல்லைங்க சார், சதுர்த்தி வரும்போது இந்த உங்ககிட்ட வந்து எந்தெந்த ஏரியாவுக்கு வந்து மக்கள் வந்து வாங்கிட்டு போறாங்க?
ம் அதுதான் இப்போ எந்தெந்த ஏரியாங்கன்னா எல்லா ஊர்லேருந்து வந்து வர்றாங்க, வெளி மாவட்டத்துலேருந்து நம்மகிட்ட வர்றாங்க.
ஆ
அதாவது ஒவ்வொருத்தரும் மாடல் தான் பார்ப்பாங்க.
ஆ
எனக்கு வந்து லுக்காக இருக்கணும், சிலை வந்து கொஞ்சம் அம்சமாக இருக்கணும் அப்படிங்கிற பாம்பே மாடலெல்லாம் முக்கால்வாசி பேர் பாம்பே மாடலெல்லாம் வச்சுக்கிறாங்க. இப்போ வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பிஓபி வந்தங்காட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொழில் பூரா கொஞ்சம் அழிஞ்சு போச்சு. அதனால் இப்போ என்ன சொல்கிறோம் அப்படின்னா இந்த பிஓபி வந்து முதல்ல வந்து தடை பண்ணணும். ரோட்டு ஓரத்தில் எல்லாம் விற்று விற்றுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் பார்த்தீங்கன்னா பிஓபியில் பண்ணுறாங்க. அது இல்லாமல் பெங்களூரில் பூரா முக்கால்வாசி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது முக்கால்வாசி பேர் அந்த ஊருக்கு போயிடுறாங்க. வெளி மாநில மாநிலத்தில் போனால் நம்ம எடுத்துகிட்டு வரலாம், பிஓபியில் எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிற. ஆனால் பிஓபியில் வந்து மாசு கட்டுப்பாடு இருக்குது, அது வந்து கெமிக்கலெல்லாம் இருக்குது. அப்படிங்கும்போது தண்ணியில் போய் கரைய அவ்வளோ சீக்கிரம் வந்து கரையாது. அது வந்து எளிதில் கரையக்கூடிய பொருளே கிடையாது. அதனால் வந்து எங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு வந்து நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
ஓகேங்க சார். இப்போ அந்த பானை தொழில், அதாவது மட்பானை தொழிலும் அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. நம்ம வந்து மட்பானை தொழில் வந்து எப்படி நீங்கள் பண்ணுறீங்க? இது எங்கிருந்து நீங்கள் விற்பனைகள்லாம் எங்கேயும் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
ம் இப்போ எப்படி பண்ணீங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து மண் தான் இதுக்கு வந்து முன் உதாரணம் வந்து மண் தான். இப்போ வந்து மண் எங்களுக்கு வந்து சுத்தமாகவே கிடைக்கிறது இல்லை. மண்ணுக்கு வந்து பயங்கரமாக வந்து அரசாங்கம் வந்து ரொம்ப தடை பண்ணிட்டாங்க. இப்போ வந்து செங்கல் கலவாய்க்காரங்களாம் மண் எடுத்து எங்களுடைய கோ அதாவது கோவை மாவட்டத்தில் வந்து நாங்கள் கணுவாயில் தான் மண் எடுப்போம். அப்படிங்கும்போது இந்த களிமண் களிமண் எதுவுமே கிடையாது, ஃபுல் பியூர் களிமண் தான்.
என்ன மண் பயன்படுத்துறீங்க? களிமண்.
களிமண் தான் நம்ம வந்து சின்ன சின்ன பொருள்கள் எல்லாம் செஞ்சு எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா மண்ணை எடுத்துகிட்டு வந்தாலும் பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ பிடிச்சிக்கிறாங்க, சேல்டாஸ்காரன் பிடிச்சிக்கிறாங்க. அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அதில் கொஞ்சம் ரொம்ப அடிபடுது. அதனால் அதுக்கு அதுக்கு உரிய ஒரு நடவடிக்கை வந்து கவர்மெண்ட் வந்து எடுக்கணும் அப்படிங்கிறத நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன்.
ஓகே. இப்போ மண்பானை பண்ணுறதுக்கு எப்படி நீங்கள் பண்ணுவீங்க? இப்போ அங்கே வந்து அவங்க செட் பண்ணிட்டு இருக்காங்க.
இதுதான் நம்மக்கிட்ட வந்து அந்த வீல் இருக்குது, வீல் இருக்குது, சக்கரத்து ச கை வச்சு சுற்றுறதும் இருக்குது, வீலும் இருக்குது.
ஆ ஆ
வீல் சுற்ற சுற்ற நம்ம மண்பானை அப்படியே செஞ்சுக்கலாம், அதுவே செஞ்சுக்கலாம், உருவம் கொண்டு வந்துக்கலாம்.
ஓ,
உருவம் கொண்டு அதை செஞ்சு அறுத்து கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அது காஞ்சதுக்கப்புறம் கல் மகளையை வச்சு தட்டி ஃபினிஷிங் பண்ணி கொண்டு வரணும். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் வெயிலே வச்சு காய வச்சு உள்ள நிழல்லையும் காய வச்சு அதை தூக்கி விறகெல்லாம் போட்டு வேக வச்சு நம்ம ஃபயரிங் பண்ணி கொடுத்துருவோம்.
இது எவ்வளோ நாள் ஆகுங்க ஒரு மண்பானை செய்ய?
மண்பானை வந்து ஒரு நாள் செய்கிறதுலாம் அதில் வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு பொருள்கள் செஞ்சு நிறைய பொருள்கள் செஞ்சு சூளையில் வச்சு நம்ம ஃபயரிங் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. எப்படிங்க தண்ணி வந்து எப்பவுமே கூலிங்காக இருக்குமா? அதில் மணல் போட்டு வச்சிட்டா?
மண்பானையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சட்டியில் ஊற்றி வச்சாங்க கூட கூலிங்காகவே கிடைக்கும்.
ஆ
ஒரு சட்டியில் ஊற்றி வச்சிங்கன்னா கூட அந்த தண்ணி எடுத்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு கூலிங் கிடைக்கும். இப்போது தண்ணி மண்பானை புதுசாக வாங்கிட்டு போய் ஒரு தண்ணியில் கொஞ்சம் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி கீழே ஊற்றி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வச்சு குடிச்சிங்கன்னா குடிக்கலாம். ஆனால் குடிக்கும்போது வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் மண் வாடை அடிக்கும்.
ம்
அதுக்கப்புறம் மண் மண்பானை வந்து ரொம்ப இயற்கையாக நல்லாயிருக்கும், நல்லா கூலிங்காகவும் இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஓகே
மண்பானை வந்து எந்த ஒரு கெடுதலும் கிடையாது.
ஓகே. இப்போ இந்த விநாயகர் சிலை சொன்னீங்களா சார், இப்போ மூன்றரை அடிக்கு வந்து நீங்கள் என்ன சார்ஜ் பண்ணுறீங்க? ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்ன சார்ஜ் நீங்கள் பண்ணுறீங்க?
அது வந்து நமக்கு இன்னும் ரேட் வந்து சொல்ல முடியாது சார்.
ஓ ஆ
இன்னும் பெயிண்டிங் எல்லாம் பண்ணணும். பெயிண்டிங் எல்லாம் பண்ணி இந்த மர பாக்ஸ் எல்லாம் அடிச்சுட்டு இருக்கோம் கீழே, அதுக்கு தகுந்த செலவெல்லாம் வரும்.
ஆ
எவ்வளோ செலவாகுது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு ரேட்டை வந்து நிர்ணயம் பண்ணி பண்ண முடியும்.
ஓகே ஓகே. இந்த மண்பானை தவிர முன்னாடி வந்து பொம்மைகள்லாம் வச்சுருக்கீங்க, இதுவும் நீங்கள் உங்களுடைய கைவண்ணத்தில் உருவானதா?
ம் எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங். நம்ம நம்ம வந்து பார்த்திங்கன்னா பத்து எல்லாமே வந்து நாமளே மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ ஓகே.
மண்பானை, மீன் குழம்பு செய்கிறது, சாப்பாடு செய்கிற சட்டியிலேருந்து எல்லா பொருளும் ஏ டு செட் மண்ணில் என்னென்ன பொருள் இருக்குதோ மண்பானை ஃப்ரிட்ஜு நம்ம கிட்ட இருக்கு.
ஓ, ஃப்ரிட்ஜு வச்சுருக்கீங்களா?
மண் மண்பானை ஃப்ரிட்ஜு இருக்குது.
ஓகே.
முன்னாடி அந்த ரேக்கில் வச்சுட்டு அது அதுதான் காய்கறி போட்டு வச்சு உள்ள உள்ள ஒரு லேயர் பானை இருக்கும், அதுக்குள்ளே ச ரெண்டு பானை இருக்கும்.
அது எப்படிங்க, அதை எப்படி யூஸ் பண்ணுறது மண்பானை ஃப்ரிட்ஜை? ஆ ம்
உள்ள ஒரு பானையில் வந்து காய்கறி போட்டு வச்சுக்கலாம்.
ம் ம்
சென்டரில் வந்து தண்ணி ஊற்றிட்டாங்கன்னா அந்த கூலிங்காக வந்து தண்ணி ஊற காய்கறியெல்லாம் கெடாமல் இருக்கும்.
ம் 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 சரிங்க சார், நம்மளுடைய மண்பாண்ட கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்கு?
நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். அதுதான் மண்பானை கவுண்டம்பாளையம் இடையர்பாளையம் போகிற வழியில் பிஎன்டி காலனியில் அங்கப்பா ஸ்கூலுக்கு நேர் எதிர்த்த மாதிரி இருக்குது.
ஓகே, நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
Nine eight four two eight seven three double seven five தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபத்தி எட்டு எழுபத்தி மூணு எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு.
யாராவது யாராவது தேவைப்பட்டாலும் உங்களை அணுகலாங்களா?
கண்டிப்பாக அணுகலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம்.
விநாயகர் சிலை மற்றும் மண்பாண்டம் சம்பந்தமான ஒரு தொழிலை பற்றி நம்ம இன்னைக்கு பார்த்தோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.